ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நோன்பு கஞ்சி. இப்போ என்னன்னு தெரியும் உங்களுக்கு, இந்த ஃபுல்லாக வந்து ரமதான் மாதம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடங்கள்லையும் இந்த நோன்பு கஞ்சி நம்ம பார்த்துருப்போம், குடிச்சிருப்போம். சில பேர் ஃப்ரெண்டு கொடுத்துருப்பாங்க. நம்ம மேக்ஸிமம் இல்லைனா போயிட்டு நம்ம வந்துட்டு பக்கத்தில் உள்ள பள்ளிவாசலில் வாங்கி குடிச்சிருப்போம். ஸோ அதை நம்ம ஒரு முறை செஞ்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் ரெடி பண்ணோம். எல்லாமே வெஜிடேரியன்ஸு, வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் மட்டன் எடுத்து வந்தோம் நேற்று சண்டே. ஸோ அதில் கொஞ்சம் ஒரு 100-150 கிராம் மட்டும் எடுத்து வச்சுருந்து அது சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கிட்டேன். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து கொஞ்சம் பீன்ஸு, கேரட்டு, ஆனியனு எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் கட் பண்ணிட்டோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமனு, கொஞ்சம் தயிர். நம்ம வந்து இது வந்து என்னென்னு கேட்டால் ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டுன்னு வச்சுக்கிங்களேன். மசாலாலாம் எதுவும் அவ்வளோவா கிடையாது. ஸோ அரிசி வந்து நான் புழுங்கல் அரிசி போட்டேன். மேக்ஸிமம் எல்லாம் பச்சை அரிசி போடுவாங்க. புழுங்கல் அரிசியை வந்து கொஞ்சம் மிக்சியில் போட்டு உடச்சிக்கிட்டு, ரெண்டாக உடச்சிக்கிட்டு ஒரு 1.5 கிளாஸு ப்ளஸ் ஒரு அரை கிளாஸ் வந்து அந்த பச்சை பருப்பு போட்டோம். போட்டு நல்லா வாஷ் பண்ணி கொஞ்சம் ஊற வச்சாச்சு. ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அது ஜஸ்ட்டு குக்கர்லேயே பண்ணலாம். சில பேர் அடுப்பில் பண்ணுவோம், நம்ம அப்படியே குக்கர்லேயே பண்ணலாம்னு சொல்லிட்டு குக்கரை போட்டு அதுலேயே நம்ம வந்து கொஞ்சம் வந்து நெய், கொஞ்சம் நல்ல எண்ணெய் இருந்துச்சு, அதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டு வந்து நம்ம வந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆட் பண்ணிட்டோம். இதில் என்னென்னா எண்ணெய், நெய், கொலஸ்ட்ரால் அப்படி இப்படின்னு எதுவுமே இருக்காது. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், ஸ்மெல்லு எல்லாருமே குடிக்கலாம், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும். ஸோ நல்ல ஒரு ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் அந்த எப்படி நம்ம இட்லி சொல்லுவோமே அதே மாதிரி இந்த நோம்பு கஞ்சி. இதில் வந்து அவங்க ஃபுல் டே வந்து எதுவுமே சாப்பிடாம இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து இதை வந்து அவங்க யூஸ் பண்ணுவாங்க. இது மேக்ஸிமம் வந்து மட்டனில் பண்ணுவாங்க, இல்லை வெஜிடேரியனில் கூட நம்ம பண்ணிக்கலாம். அவங்கவுங்களுக்கு எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம்னு வச்சுக்கிங்களேன். அதனால் இது வந்து நல்ல ஒரு ஃபுட்டு. நல்லா வெங்காயம் எல்லாத்தையும் வந்து பொடியாக கட் பண்ணியாச்சு. அப்புறம் அதுக்கு வேண்டிய அந்த பட்டை லவங்கம் எல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் ஒரு இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி தான், அந்த மாதிரி ஒரு இதில் தான் வரும்னு வச்சுக்கிங்களேன். மசாலா மட்டும் நம்ம அதில் எதுவுமே அதிகமாக போட மாட்டோம், சும்மா கொஞ்சோண்டு போடுவோம், அவ்வளோதான். மற்றதெல்லாம் வந்து இதுவாக இருக்கும்னு வச்சுக்கிங்களேன். எல்லாம் பிரியாணிக்கு என்ன ஒரு ஐட்டம் தேவையோ அந்த மாதிரி ஒரு இதுதான். ஸோ இது மட்டனை வந்து சின்னதாக கட் பண்ணி கொஞ்சமாக பண்ணேன். நான் வந்து சும்மா ஒரு 1.5 கிளாஸ் பண்ணுறதுனால பண்ணேன். பட் நீங்கள் ஏதாவது அதிகமாக பண்ணணும், சில பேர் வந்து ஒரு ஹாஃப் கேஜி பண்ணுற மாதிரி இருப்பாங்க. ஸோ அதுமாரினா அதுக்கு அந்த மாதிரி குவான்டிட்டி போட்டுக்கலாம் நீங்கள். என்னென்னா நாங்கள் ஒரு சின்ன பவுலில் ஒரு ஒரு பவுல், நான் மட்டும் ஒரு 2 பவுல், பசங்க ஒரு ஒரு பவுல் தான் குடித்தாங்க. ஸோ அதுமாதிரி கொஞ்சம் அதிகமாக குடிக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். கொஞ்சம் தேவையான உப்பெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொஞ்சம் இது பண்ணேன். இது யாருன்னு பார்த்தீங்கன்னா என் பொண்ணு தான் சுற்றிக்கிட்டு இருக்குது. ஸோ அதில் வந்து என்னென்னா இந்த வெஜிடேரியன்ஸ்னால் கொஞ்சம் இந்த கேரட் வந்து என்ன பண்ணீங்கன்னா நீங்கள் வெஜ்ஜில் பண்ணும்போது இது பண்ணால், ஸோ இதில் நானும் வந்து இருக்கிறதுனால கொஞ்சம் போட்டேன், அது கொஞ்சம் நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வெஜிடேரியன்ஸ் ப்ளஸ் இதை வந்து போட்டிருந்தோம். ஒரு கேரட்டு, ஒரு 5 பீன்ஸ் மட்டும் சின்ன சின்ன பொடியாக கட் பண்ணி அப்படியே போட்டு நல்லா இது பண்ணோம். நல்லா அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து எல்லாமே வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு தான். ஏன்னா இது வந்து எப்படி இருந்தாலும் கஞ்சி வந்து இது தான் அதனால் சொல்ல அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் மேக்ஸிமம் அப்படியே லைட் லைட்டாக வதக்கிட்டு பச்சை மிளகா வந்து ஒரு 4-5 மிளகா இருந்துச்சு, அதை நல்லா கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை மிளகா போட்டு விட்டேன். அது தயிர் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருந்தேன். ஒரு லெமன் ஒன்று கொஞ்சம். இதெல்லாம் என்னென்னா அந்த புளிப்பு, அந்த மட்டன் போட்டால் அந்த ஒரு புளிப்பு சுவை எல்லாம் அந்த அறுசுவைன்ற மாதிரி அது ஒரு மிக்ஸாக இருக்கும். அதனால தான் தயிர் புளி தயிர் ப்ளஸ் இந்த லெமன்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு அந்த சுவைகள் கொஞ்சம் அப்படியே இது பண்ணி கொடுக்கும். அதனால் நம்ம இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம் இப்போ. ஸோ இது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேஜில் நல்லா வந்து எல்லாமே வந்து அந்த இதெல்லாம் போயிடுச்சு. ஸோ அதனால் இப்போ தக்காளி போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா தக்காளி தான் அந்த பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் எல்லாத்தையுமே லைட்டாக வதக்கியாச்சுன்னு வச்சிங்களேன். பிரியாணினா ரொம்ப வதக்குவோம், பட் இதில் வந்து அவ்வளோவா எதுவும் வதக்கல. அந்த அந்த ஸ்மெல்லு போகிற வரைக்கும் வதக்கிட்டு நம்ம வந்து அடுத்து என்ன அப்படின்ற மாதிரி. ஸோ கொஞ்சோண்டு மசாலா மட்டும், வீட்டில் உள்ள மசாலா மட்டும் கொஞ்சோண்டு அந்த வீட்டு மிளகாத்தூள் இருக்குல்ல, அதை மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டோம். கொஞ்சம் போட்டு அந்த மிளகாத்தூள்லாம் போட்டு அந்த ஸ்மெல்லெல்லாம் கொஞ்சம் போகிற வரைக்கும் நல்லா இது பண்ணிவிட்டு அப்புறம் நல்லா அரிசியை நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ பச்சரிசியில் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அது குழஞ்சிடணும், அதனால் நல்லா ஒரு நல்ல ஒரு ஃபீலாக இருக்கும் குடிக்கிறதுக்கு. பட் இதை நான் வந்து புழுங்கலரிசியில் பண்ணோம். பட் புழுங்கலரிசியும் ஓகே தான், அதனால் ஒன்றும் அது கிடையாது. ஸோ அதனால் வந்து புழுங்கலரிசி ப்ளஸ் பச்சரிசி வந்து ஒரு பச்சை பருப்பு வந்து ஒரு அரை கிளாஸ் எடுத்துக்கிட்டோம். ஸோ அதெல்லாம் போட்டு நல்லா பண்ணும்போது நான் வந்து கொஞ்சமாக தான் வர எதிர்பார்த்தேன். அது பார்த்தா இந்த குக்கர் ஃபுல்லாக வர வரைக்கும் வந்துருச்சு. ஸோ குக்கரில் பண்ணும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து ரைஸ் வந்து ட்ரையாக வரும் உங்களுக்கு. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணோம், தண்ணியை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டு அந்த விசில் நமக்கு தேவையான ஒரு 3 விசில் வந்து ஆஃப் பண்ணி விட்டிங்கன்னா அந்த தண்ணி கொஞ்சம் அப்படியே சொத கொதன்னு இருக்கும். அப்புறம் வேணும்னா நம்ம கொஞ்சம் ஹாட் வாட்டர் வந்து ஒரு 2 கிளாஸ் 3 கிளாஸ் கலந்துக்கிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நல்லா அந்த கஞ்சி கன்ஜஸ்ட் வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிரும். ஸோ அதை மாதிரி இன்றைக்கி மதியம் வந்து ஒரு நல்ல food ஒன்று பண்ணோம். நாங்கள் எல்லோரும் ஆளுக்கு ஒரு ஒரு கப்பு குடித்தோம். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அது ஒரு சிம்பிளான ஒரு இதுதான். நீங்கள் மட்டன் வேணால் மட்டன் போட்டுக்கலாம், இல்லைனா நீங்கள் வந்து நார்மலாக போடலாம். ஏன்னா எப்பயுமே பிரியாணி சிக்கன் 65 இப்படியே சாப்பிட்றது இது ஒரு டிஃப்ரெண்ட்டான இது ஒன்று வச்சிங்களேன். இந்த சாம்பாரில் மட்டன் சாம்பார் ஒன்று வைப்பாங்க இந்த நம்ம ராம்நாடு பக்கம், அந்த மாதிரி ஒரு இது ஒரு ட்ரை, அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது ஒரு டேஸ்ட்டு, ஒரு வெரைட்டி, அந்த மாதிரி ஒரு தான். இது மாதிரி பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஸோ கொஞ்சம் ஒயிட்டாக வரணும், பட் நம்ம கொஞ்சம் மசாலா போட்டதுனால அந்த கலர் இருக்குது. பட் இது நாங்கள் வந்து ஆளுக்கு ஒரு பவுல், நான் மட்டும் 2 பவுல் குடித்தேன், பசங்க ஆளுக்கு ஒரு பவுல் குடித்தாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.